ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டோன்னு தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உங்கள் வீட்டு ராசி அதிபதி யார்? செவ்வாய் தான். உங்களுக்கு எப்படியெல்லாம் தோணும் பார்த்தீங்கன்னா, டக்கு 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 டக்குன்னு ஷார்ட் டெம்பராக ஆகிடுவீங்க. ஆனால் உண்மையாகவே நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டருக்கும் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கும் சம்பந்தமே இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களை வல்லு வல்லுன்னு விடுறது, பேசுகிறது, சுடு சுடுன்னு பண்ணுறது எல்லாமே என்ன இவங்க அப்படின்ற மாதிரி கோபம் வரும். ஆனால் நிஜமாகவே நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லை. ரொம்ப எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எது சரி எது தப்பு அப்படின்ற விஷயத்த நல்லா யோசிச்சுட்டு தான் நீங்கள் செய்வீங்க. அது உங்களை புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. இந்த ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு புரியாது. அதான் ஒரு விஷயங்க. சரிங்க, ரொம்ப குழப்பம் நினைக்காதீங்க. வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் யார் யார் இருக்காங்க? ராகு, சூரியன், அடுத்தது புதன் பகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஐந்தாவது வீட்டில் உள்ளார். அதே மாதிரி நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் செவ்வாய், சனி மற்றும் சுக்கிரன். இதெல்லாம் இருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ட்ராவல்ஸ் வச்சுருக்கவங்களாம் ரொம்ப அதிகமான லாபத்தை பெறுவீர்கள். உங்களுடைய அதாவது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் புதனுடைய சேர்க்கைகள் எப்படி பலனை தரும்ன்றத விஷயத்தை பார்க்கலாங்க. குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆர்வம் இருக்கும். அதற்குண்டான மருத்துவ சிகிச்சைகளை இந்த மாதம் துவங்குவீர்கள். துவங்கினால் நிச்சயமாக குழந்தை பேருக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. காரணம், அங்கே புதன் மட்டும் இல்லைங்க, சூரிய பகவானும் இருக்காங்க. அது ஒரு விஷயம். அடுத்தது, வேலையே இல்லை அப்படின்னு ரொம்ப அங்கலாய்ப்பாக இருப்பாங்கள்ல, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ப்ராஜெக்ட் அமைய மாட்டேங்குது, போனால் தோல்வி அப்படின்னு ரொம்ப சடைஞ்சிப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் சூப்பராகவே இருக்குங்க. அதான் சொல்லுவாங்களே, ஓஹோன்னு போகும் அப்படின்வாங்கல்ல, அதெல்லாமே நடக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாயும் அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சூரியன் இதனால் பலவிதமான நன்மைகள் மேன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஏதோ ஒரு சாதகமான விஷயங்கள் அமையப்போது. உங்களுக்கு அதாவது உங்களுடைய தாயாருடைய சொத்துக்களோ அல்லது தந்தையார் வழி சொத்துக்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சுக்கிர பகவானை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 9. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.